Nambirajan sir வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்ன, பாரதிய ஜனதா கட்சி டெல்லியை பிடிச்சே தீருவேன்னு உறுதியா இருந்தீங்க, அதே போல பிடிச்ச மாதிரி இருக்கு.
அவர் முன்னெடுத்து இந்த அரசியல்ல வந்தாரு. அண்ணா ஹசாரே அவர்களுடைய இணைந்து பணி. ஆனா எந்த ஊழலுக்கு எதிராக அவர் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொன்னாரோ அந்த ஊழல் தான் இன்னைக்கு அவர் அரியணையிலிருந்து கீழே இறக்கியிருக்கு. அதுக்காக அவரும் சிறை சென்றிருக்கிறாரு. அவர் கூட இருந்த துணை முதல்வர் மணிஷும் சிறைச்சாலை சென்றிருக்கிறாரு. அதனுடைய எதிரொலி தான் கெஜ்ரிவாலினுடைய அரசு இன்னைக்கு கவிழ்ந்திருக்கிறது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
கெஜ்ரிவால் உங்களுக்கு ஆதரவா பேசியிருக்க மாதிரி இருக்கே சார்.
ஆதரவு அப்படின்னு சொல்றதை விட வெற்றி எப்பவுமே பெற்றா அந்த கட்சிக்கு வெற்றி வாழ்த்து சொல்றது வழக்கம். இப்ப அண்ணா ஹசாரே கெஜ்ரிவால நீங்க வந்து பணத்துக்காகத்தான் இவ்வளவு முயற்சி பண்ணீங்க, நான் பல தடவை சொல்லியிருக்கேன், அது வீழ்ச்சி அடைஞ்சிச்சு அப்படி அண்ணா ஹசாரே சொல்லியிருக்கிறார்.
அதே போல சார், தமிழகத்துல வந்து ஏன் உங்களால வந்து மற்ற மாநிலங்கள்ல வெற்றி பெற மாதிரி வெற்றி பெற முடியல?
வெற்றி பெற முடியல அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா எண்பத்தி நாலுல வெற்றியை கொடுத்தது குமரி மாவட்டம், தொண்ணூத்தி ஆறுல வெற்றியை கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் தனிமையா நின்று வெற்றி பெற்ற தொகுதிகள். அதனால வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு கூட நாலு உறுப்பினர்கள் இன்னைக்கு சட்டமன்றத்துல இருக்கிறாங்க. வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. படிப்படியா தான் நம்ம முன்னேற முடியும், படிப்படியா தான் வளர முடியும்.
இல்ல சார், இப்ப இந்த இடைத்தேர்தலில் கூட பாஜக போட்டியிடல, ஆனா மீண்டும் திமுக தான் வெற்றி பெற்றிருக்கு.
ஆமா, எதிர்கட்சி சொல்லக்கூடியவங்க கூட இன்னைக்கு தேர்தலில் நிக்கல. ஏன்னா எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் இடைத்தேர்தலில் நிக்கல. அதனால திமுக வெற்றி பெறதான் செய்யும்.
ஆனா தமிழகத்தை பொறுத்தளவு இந்த இந்துத்துவ சக்திக்கு இடம் இல்லை அப்படின்றது பொதுவான கருத்தா இவங்க எல்லாம் சொல்றாங்களே, திராவிட மாடல்னு சொல்றவங்களாம், அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்துத்துவா எதிர் இந்துத்துவா வளராது அப்படின்னு சொல்றாங்கன்னா அது சரியா ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா ஒரு சதவீத ஓட்டு, இரண்டு சதவிகிதம் அப்படின்னு கூடிட்டு இன்னைக்கு பனிரெண்டு சதவீதத்தை எட்டி. இது இந்து மக்கள் போடக்கூடிய ஓட்டு தானே. பனிரெண்டு சதவீதம், ஒரு சதவீதத்தில இருந்து பனிரெண்டு சதவீதம் தான் வளர்ச்சியா இல்லையா? மொத்த மாற்றுக் கட்சியை சார்ந்தவர் அனைவரும் இருபது கட்சி, இருபத்தி ஐந்து கட்சி, பதிமூணு கட்சின்னு கூட்டணி வச்சுக்கிட்டு பேசிக்கொண்டு இருக்காங்க.
அப்ப மாற்று மதத்தினருடைய வாக்கு தேவையில்லைன்னு நீங்க சொல்றீங்களா?
மாற்று மதத்தினுடைய ஓட்டு நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. அந்த நல்லாட்சியை பார்த்துட்டு அவங்க ஓட்டு போடும்போது என்ன செய்ய முடியும்? நல்லாட்சியை தானே விரும்புவாங்க. இதுல நமக்கு ஒரு கொள்கை இருக்கும், மக்களுக்கு ஒரு இது இருக்கும். ஆனா கொள்கை ரீதியா இருந்தாலும் மக்களுக்கு நல்லது யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு மக்கள் வாக்களி.
நீங்க சொல்றதை பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இப்ப தயாரான மாதிரி இருக்கு.
கட்டாயம் அந்த தாக்கம் தமிழகத்துல இருக்கும்.
தகவலை பகிர்ந்ததுக்கு நன்றி.
நன்றி. நல்லது நல்லது.